Madurai மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் அமைச்சர்கள் KKSSR Ramachandran மற்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கு, அதுக்கான அந்த விடுதலையான உத்தரவை ரத்து செய்து மீண்டும் மறு விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதை பற்றி பேசுவதற்காக நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்கள். வணக்கம் சார்.
இதில் கூடவே ஐ பெரியசாமி அவர்கள் மீதும் இதே மாதிரி மறு விசாரணை வந்திருக்குது. ரிவிஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி
ஆனால் அதுக்கு இடைக்கால தடை வாங்கியிருக்கிறார் ஐ பெரியசாமி சுப்ரீம் கோர்ட்ல.
இல்லை, அது வந்து சுப்ரீம் கோர்ட் தடை கொடுக்க முடியான்ட்டாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்குலையும் கொடுக்க முடியான்ட்டாங்க. இந்த ஐ பெரியசாமி தவிர Ponmudi மீதும் இன்னொரு வழக்கு இருக்குது, சொத்து குவிப்பு. ஏற்கனவே ஒரு சொத்து குவிப்பு வழக்கில் அவர் தண்டனை பெற்று உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அதை நிலுவையில் வச்சுட்டு வந்திருக்காரு. தண்டனை கெப்ட் இன் அபயன்ஸ், அதனால் அவர் மந்திரியாக தொடர்றாரு. அதை தவிர இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது, அது இதோடு சேர்ந்தது, ரிவிஷனில் வர்றது. ரிவிஷனில் வரக்கூடிய வழக்குகள் 4. அது மட்டும் இல்லை, முன்னாள் அதிமுக அமைச்சர் ஓபிஎஸ் மீதும் வளர்மதி அவர்கள் மீதும் அந்த வழக்கு இருக்குது, ரிவைஸ் பண்ணியிருக்குது. இந்த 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 விஷயத்தில் இந்த 2 பேருடைய வழக்கு இப்போ உடனடியாக எடுத்திருக்காங்க. அது ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் special court, MLA MPs court. அந்த இதில் உங்கள் விசாரணை இருந்தப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி தான் அந்த 2 கேஸும் இவங்க மேலே எடுத்துக்கிட்டாங்க. இவங்க மனைவிமார்கள் மேலேயும் அந்த கேஸ் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே அதை அடிஷனல் சார்ஜ் ஷீட் போடுறேன், சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் போடுறேன்னு சொல்லி இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி, அதாவது டிவிஏசி, லஞ்ச ஒழிப்புத்துறை, அது மாநில அரசு மாறினோன்னு அவங்களும் மாறுறாங்க. என்ன பண்ணுறாங்க, சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் ஒன்று போடுறோன்னு சொல்லி அதில் போட்டு அதில் எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி என்ன அதில் வந்து க்ளோசர் ரிப்போர்ட் தர்றாங்க. இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடலாம், அவங்க மேலே அதை விடுவிச்சிருது அவங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. இது ப்ரொலாங் பண்ணிகிட்டே இருக்கிறோம், இதில் ஒன்றும் அர்த்தம் இல்லை, எந்த விஷயமும் வரல அப்படிங்கிற மாதிரி தவறாக வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுங்கிற பேரில் மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. நீதிபதி வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிறாங்க. 2 பேரும் விடுவிக்கிறாங்க. ரெண்டு பேருடைய விசாரணையும் ஒரே நாளில் விசாரணை நடந்து ஒரே நாளில் தீர்ப்பு வந்துடுது. 2 பேருக்கும் அதே மாதிரி வேறு வேறு நாட்களில், ஆனால் ஒரே நாளில் 2 பேரும் ஒரே பேட்டர்ன். இந்த சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் போடுறது, ரீஇன்வெஸ்டிகேஷன், ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறது, இப்படி தான். இதே மாதிரி டிவிஎஸ்சி தொடர்ந்து இந்த 2 பேர் விஷயத்தில் ஒரே மாதிரியான ஃப்ராடை பண்ணியிருக்காங்க. ஃப்ராட் ஆஃப் ஜஸ்டிஸ் தான் சொல்கிறார் அவர். இதுக்கடுத்து Ponmudi என்ன பண்ணுறாருன்னா,
ஆனா ஒரு நிமிஷம் சார், இந்த வழக்கு 10 வருஷம் இருக்கு இல்லையா? 2012 போட்டது, இப்பதான் வந்து 2022 தான் உங்களுக்கு வந்து 22 23 தான் வந்து இது வருது, உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது. அப்ப அதிமுகவுடைய பீரியடு தான் அந்த 10 வருட காலமும். அப்ப இந்த வழக்குல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கலாமே, ஏன் இவ்வளவு தூரம் அதை இழுத்தடிக்கணும்?
இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
அதான் ஏன்னு கேட்கிறேன், ஏன் அது அதிமுகவுடைய ஆட்சி தானே,
நீதிமன்றங்கள் அப்படித்தாங்க, நீதிமன்றங்களே அப்படித்தாங்க, நீதிமன்றங்களே அப்படித்தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் நீதிமன்றங்கள் தான் பதில் சொல்லணும். உதாரணமாக
ஏன் லஞ்ச ஒழிப்புத்துறை அதுக்கு முயற்சி எடுத்திருக்கலாம்ல அப்பவே அந்த கேஸ்ல?
எடுத்தாங்க, பெரிய அளவுக்கு தான் முயற்சி எடுத்தாங்க. அது ஒன்றும் தள்ளி தள்ளி போகுது வழக்கு. அதை தடுக்க முடியல யாராலையும். எங்க இப்போ சிபிஐ பெரிய அளவுக்கு அப்பீல் போனாங்க 2G வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில். இது பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி அந்த கேஸை எடுத்துக்கிட்டாங்க, அப்பீல் கேஸை. எப்போ லிஸ்ட்டு வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? 6 வருஷம் கழிச்சு தான் லிஸ்ட்டுக்கே வந்துச்சு. என்ன அது அப்படி தான் இருக்குது ஜுடிஷியரி சிஸ்டம். இதுலேயும் அப்படி தான் லிஸ்ட் பண்ணுறதுக்கே நாள் எடுத்திருப்பாங்க. அங்கே ரிஜிஸ்ட்ரார்ட்ட ஏதாவது கை விட்டு கொடுத்து தள்ளி தள்ளி போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த வழக்கு இருந்துச்சு அவங்க மேலே. அதை வந்து வந்த உடனே கேன்சல் பண்ணுறாங்க, அதில் வந்து விடுவிக்கப்படுறாங்க. பொன்முடியும் தான், பொன்முடி வழக்கு இருக்குங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பொன்முடி வழக்கு இன்னும் பெக்கூலியர் வழக்கு. இப்போ ஏற்கனவே இருக்கிற வழக்கு வேறு, அதை பனிஷ்மெண்ட் வாங்கிட்டார், அது நிலுவையில் இருக்குங்கிறது வேறு விஷயம். ஆனால் பொன்முடியுடைய மேலேயும் இதே மாதிரி ஒரு கேஸு, சொத்து குவிப்பு வழக்கு. அது என்ன தெரியுமா பண்ணார் அவர்? அதை வந்து விழுப்புரம் நீதிமன்றத்தில் இருந்துச்சு. அதை திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றுறாங்க. அது ஏன் மாற்றணும்? காரணமே சொல்லப்படலை. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜஸ் ஹைகோர்ட்டில் 2 பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட அவங்களும் இது உடந்தையாக இருந்திருக்காங்க இது மாறுறதுக்கு. இப்போ ஜெயலலிதா அம்மா கேஸ் சென்னையில் தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா மாறினதுக்கு அன்பழகன் போட்ட பெட்டிஷனில் சாட்சிகளை அவங்க கலைக்கிறாங்கன்னு சொன்னார். முடியும் இங்கேங்க, அதனால் போச்சு. இங்கே எந்த மாதிரியான பெட்டிஷனும் இல்லை, உடனே மாற்றுறாங்க. இது வந்து இந்த அதாவது எம்எல்ஏ எம்பி ஸ்பெஷல் கோர்ட்ஸை மொத்தமாக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க கோர்ட்ஸுகளை நிர்வகிக்கிறதுக்கு, மேற்பார்வை பார்க்குறதுக்கு ஒரு ஜட்ஜு நியமிச்சிருக்காங்க ஹைகோர்ட்டில். அவர் தான் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். அவர் பார்க்குறாரு, பெக்கூலியராக இருக்குது. இங்கேருந்து போன உடனே என்னாச்சுன்னா, வேலூர் போன உடனே அங்கே ரிட்டையர் ஆக போகிற ஒரு பெண் ஜட்ஜிக்கிட்ட போகுது அந்த கேஸு. அவங்க நாலே நாளில் 172 சாட்சிகளை விசாரித்து தான் சொல்கிறாங்க. 158 ஆவணங்களை படித்து பார்த்துட்டு தான் சொல்கிறாங்க. 226 பக்கம் ஜட்ஜ்மெண்ட் அவர் எழுதுகிறாங்க. இது உலகத்தில் மிகப்பெரிய அதிசயம் நீதிபதி ஆனந்த் சொல்கிறார். இது உச்ச நீதிமன்றத்தினோட இது நடக்க முடியாது. அவங்க எவ்வளோ பலம் இருக்குது, பக்க பலம்லாம் இருக்குது. இங்கே இந்த நீதிபதிக்கு வேறு யாரும் உதவி செய்யறதுக்கு இல்லை, வேறே தான் செஞ்சுருக்காரு. நாலே நாளில் இவங்க செஞ்சுட்டு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து இவங்களை விடுவிச்சுட்டு 2 நாளில் ரிட்டையர் ஆகி போயிடுறாங்க, எஸ்கேப்.
ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பிளான் இருக்குது. திட்டமிட்டு திமுக அரசு இந்த டிவிஎஸ்சியை பயன்படுத்தி இந்த வேலைகளை செய்கிறாங்கன்னு இந்த 3 கேஸில் அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த 3 கேஸை ரிவிஷன் எடுத்துட்டாங்க. ஐ பெரியசாமி கேஸை ரிவிஷன் எடுத்துட்டாங்க. இப்போ இந்த ரிவிஷனில் தினம் தினம் அவங்க அந்த கோர்ட்டில் ஆஜராகணும். தினம் தினம் அது டெய்லி பேசிஸில் விசாரணை நடத்தப்பட்டு ஒரு மாதம் 2 மாதம் தீர்ப்பு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமான அமைச்சர்கள் 2 பேர் 3 பேர் மேலே இருக்குது. அப்போ இன்னொன்று என்ன இருக்குன்னா, இடி கேசஸ் 2 பேர் மேலே இருக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே இருக்குது, பிஎல்எம்டி ஆக்டில் அவர் சட்டப்பூர்வமற்ற முறையில் பண பரிவர்த்தனை செஞ்சுருக்காருன்னு ஒன்று. Ponmudi ஒரு பையன் மேலே இருக்குது. அவங்க அந்த சாண்ட் குவாரியில், மணல் குவாரியில் கொள்ளையடிச்சிருக்காங்கங்கிறது. 2 சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி இடி. அதுக்கு எதிராக அனிதா ராதாகிருஷ்ணன் டெல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போனார், அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டிவிஎஸ்சி இவங்க தவறாக பயன்படுத்துகிறா என்பது கண்கூடாக தெரிஞ்சு போச்சு. இவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தன் கீழ் இருக்கக்கூடிய ஏஜென்சிகளை தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற சார்ஜஸ் திரும்ப திரும்ப வச்சுட்டே இருக்கிறாங்க. இவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க? அவங்க என்ன சொன்னாங்க, எதிர்கட்சி மேலே பாயுது, ஆளுங்கட்சி மேலே பாயிறது இல்லைன்னு சொன்னாங்க. இங்கே அதுதான் நடக்குது. எதிர்கட்சி மேலே பாயிறீங்க, முன்னாள் அமைச்சர் அதிமுக இப்போ இருக்க அமைச்சர்கள் மேலே நீங்கள் பாய மாட்டேங்கிறீங்க. எங்க அறப்போர் இயக்கம் 2 கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தான், 37 கோடி ஊழல் நடந்திருக்குன்றாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வச்சாங்க.
அப்ப கடந்த ஆட்சியிலையும் தான் அறப்போர் இயக்கம் வச்சாங்க.
அப்போ வச்ச உடனே என்ன பண்ணாங்க இவங்க, இவங்க உடனே வந்தவுடனே என்ன செஞ்சாங்க, அறப்போர் வச்சு இயக்கம் வச்ச புகாரின் மீது உடனடி நடவடிக்கை எடுத்தாங்க. SP Velumani charge sheet file பண்ணாங்க. ஆனால் அதே அறப்போர் இயக்கம் இவங்க மினிஸ்டர்ஸ் மேலே வைக்கிது. டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் 12 கோடி அது உதிரி வாங்கினு ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் அது மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. டாஸ்மார்க் பார்ஸை நீங்கள் இது பண்ணுறதுக்கு, வாடகை கொடுறதுக்கு அது பூரா பூரா டெண்டர் ஊழல் நடக்குதுன்னு சொல்கிறாங்க, நடவடிக்கை இல்லை. என்ன அதே சமயத்தில் நீங்கள் இவங்க பாஜக மேலே இன்னொரு என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, எதிர்கட்சி மீது மட்டும் நடவடிக்கை, ஆளுங்கட்சிக்காரங்க மேலே நடவடிக்கை இல்லை. இவங்க அதே தான் செய்கிறாங்க. அடுத்து தங்களுக்கு வேண்டியவங்க தங்கள் கட்சியில் சேர்ந்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி இவங்களும் அதான் செய்கிறாங்க. இவங்களுடைய பி டீம் ஓபிஎஸ் மேலே கேபி பார்க்கில் ஐஐடி அறிக்கை வந்த பிறகும் அவங்களால கேஸ் ஃபைல் பண்ணலை, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை. அதே மாதிரி வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவர், அவர் மேலே காக்னிசன்ட் இந்தியா என்ன 12 கோடி அவர் லஞ்சம் கொடுத்ததா அமெரிக்கா கோர்ட்டில் ஒத்துக்கிட்டு சார்ஜ் ஷீட் இது ஃபைன் கட்டிட்டான். அதுக்கு மேலே இவங்க என்ன பண்ணாங்க, வேறு வழி இல்லாமல் இந்த கேஸ் இவங்க எஃப்ஐஆர் மட்டும் போட்டாங்க வைத்தியலிங்கத்து மேலே. ஆனால் 90 நாளில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், பண்ணவே இல்லை, இன்றைக்கி வரைக்கும் பண்ணலை. என்ன அர்த்தம்? பாஜக தன்னோட சேர்ந்தவங்களை இணைந்தவங்களை பாதுகாக்கிறாங்களோ அது மாதிரி நீங்களும் பாதுகாக்கிறீங்க. ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் எடப்பாடி மேலே இருக்க கேஸ் என்ன செஞ்சீங்க? 4500 கான்ட்ராக்ட் லஞ்சம் வாங்கினார் ஹைவேஸில் கேஸா. அந்த கேஸில் உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசி விசாரணை பண்ணி எனக்கு அறிக்கை கொடுங்க, சீல்டு கவரில் கொடுத்தாங்க. அப்போ ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னார், கேஸ் ஃபைல் பண்ணார் உயர்நீதிமன்றத்தில், அதை நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடாது, அதேமாதிரி நடவடிக்கை எடுக்கக்கூடாது, ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய டிவிஏசி அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, அது கொடுக்குற அறிக்கையை நீங்கள் ஏற்றுக்கூடாதுன்னு சொன்னார். சிபிஐ விசாரணை வேணும்னார். சரின்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பன் பண்ணலை, சிபிஐ விசாரணை கொடுத்துட்டாங்க. அது எடப்பாடி அவர்கள் அப்பீல் போனப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, சிபிஐ விசாரணை இதில் கூடாது, தேவையற்றது, உயர்நீதிமன்றமே விசாரிங்க, அதுவும் அந்த பழைய டிவிஏசி கொடுத்த அந்த அறிக்கையை நீங்கள் ஓப்பன் பண்ணி படிச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. அது படிச்சுட்டு என்ன சொன்னாங்க, 2 லாயர்ஸ் 2 ஜட்ஜஸ், இது கரெக்டாக இருக்குதுன்னாங்க. இது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது, அவங்க ஆட்சியில் நடந்திருந்தாலும் ரொம்ப கரெக்டாக இருக்குது அந்த அறிக்கை, அந்த அறிக்கையை டோட்டலி we rely on இட்னு சொல்லிட்டு நாங்கள் எடப்பாடியை விடுவிக்கிறோம்னு சொன்னாங்க. உடனே இவர் என்ன சொன்னார் தெரியுமா, நீங்கள் முடியாது, இப்போ நீங்கள் சிபிஐ என்கொயரி கேட்குறீங்களான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, நான் டிவிஎஸ் என்கொயரி தான் கேட்குறேன், போன ஆட்சியில் நீங்கள் சிபிஐ கேட்டீங்களே, அப்போ வேறு இப்போ வேறன்னாரு. அப்போ உங்கள் ஆட்சியில் இருந்தால் டிவிஎஸ்சி நல்லா ஆயிடுறாங்களா, அவங்க ஆட்சியிலேருந்து கெட்டு போயிருக்குது, உங்கள் ஆட்சி வந்து புனிதமாயிடுறாங்களா, அதே அதிகாரிகள் தானே இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க குட்டு வச்சாங்க. குட்டு வச்சுட்டு எடப்பாடி அவர்கள் விடுவிச்சுட்டாங்க கேஸ்லேருந்து. அதான் சொல்கிறேன், இவங்க டிவிஎஸ்சியை எப்படி பயன்படுத்துகிறாங்கிறதுக்கு இதெல்லாம் சிறந்த உதாரணங்கள்.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் அடுத்த கட்ட நிகழ்வு எப்படி இருக்குன்னு. நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.